இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ முடிஞ்சா அப்படியே வந்து கைக்கரங்க மாடும் இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனல் வந்து போட்டு தான் இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப், ஜெர்சி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. சின்ன சின்ன கண்ணுங்க, பருவத்துக்கு வர ஸ்டேஜ், கொஞ்சம் மீடியமா இருக்கிற கண்ணுங்க எல்லாமே இருக்கு. அது இது ஏழரை. இது எத்தனை மாசம் கண்ணா? ரெண்டு மாசம் மூணு மாசம். ஏழராயிரம், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். நல்லா வந்து பிள்ளை குளித்து எல்லாமே வந்து எடுத்துக்கும். இந்த கண்ணு வந்து இல்லை வந்து கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்கு.
என்ன பண்ணுறது?
என்ன வெள்ளம்?
இருபத்தஞ்சு பதினஞ்சாயிரம் சொல்கிறேங்க.
பதினஞ்சு
பதினஞ்சாயிரம் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறேன்.
விலை அங்கே அதிகமாக கொடுத்து எடுத்துன்னு வரோம்.
நீங்க வாங்கிட்டு வந்ததா?
ஆமாம், எல்லாம் வாங்கி வந்து வியாபாரிங்க.
வியாபாரிங்க. பன்னெண்டுக்கு தான் கேட்குறாங்களா?
பத்து ரூபாய்க்கு உள்ள கேட்டால் அங்கே பத்து ரூபாய்க்கு கொடுக்கல. பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு ரூபாய்க்கு அங்கே வாங்கிட்டோம்.
ஆ
பன்னெண்டு ரூபாய்க்கு வந்தால்
பன்னெண்டு பதிமூணு தான் கொடுத்துருவீங்க. ஸோ பதினஞ்சு வந்து சொல்றாங்க, பன்னெண்டு பதிமூணு வந்து கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு குட்டி. வந்து சின்ன கண்ணா இருக்கு. என்ன விலைண்ணா? எட்டரையா? ஸோ எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ம் பிள்ளை குளித்தி எல்லாம் எடுத்துக்காதாண்ணா? எல்லாம் எடுத்துக்குது. ஸோ பிள்ளை குளித்தி எல்லாம் வந்து அதான் பிள்ளை குளித்தி எல்லாம் வந்து எடுத்துக்குதுன்றாங்க. நல்லா இருக்கு. ஆனா குட்டி நல்லா சின்ன கண்ணா தான் இருக்கு. வாங்கிட்டு போனா உடம்பு வரும்.
இந்த மாதிரி பத்து கல்யாணம் ஆகும். எப்படி இங்க பாருங்க, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் குறைஞ்சு போச்சுன்னா இங்க பாருங்க,
எத்தனை மாசம் கண்ணா? எத்தனை மாசம் கண்ணு இது?
ஒரு நாலு அஞ்சு மாசம்.
நாலஞ்சு மாசம் தான். என்ன விலைண்ணா? பதிமூணு. ஸோ பதிமூணாயிரம் ரூபாய் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்களா, கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்கு. நல்லா வந்து சுழி கிளி எல்லாம் வந்து சுத்தமா இருக்கு. நல்லா வந்து காம்பும் வந்து ஓரளவுக்கு நல்லா வச்சிருக்கு. அதான் கிளீனா இருக்கு.
முடியலன்னா அந்த பொம்பளை வீட்டுல நமக்காக சமைச்சு போடுது.
ஸோ சுழி வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்கு. நல்லா வந்து காம்பம் வந்து அருமையா வச்சிருக்கு.
அறுபது கிலோ நூத்தி பத்துக்கு மேல சூடு தாக்க கூட சூடு பொம்பளைங்க வெள்ளை வெட்டா இருக்காங்க, அந்த மாதிரி படமே வேண்டாம்.
ஜெர்சி குட்டி.
இந்த மூணு இருக்குது. காலையில வெறும் வயிற்றுல வைங்க, நைட்ல சாப்பிட்ட பிறகு தம்பி பச்சை தண்ணிக்கு சாப்பிடுங்க. எடுங்க. அண்ணா
என்ன விலைண்ணா இது? என்ன விலை?
அண்ணா தொப்பை குறையுன்னா சுடு தண்ணிங்க, தொப்பை குறையுன்னா வயிறு குறையுன்னா சளி
பதினஞ்சு. ஸோ பதினஞ்சு வந்து சொல்றாங்க.
இல்ல பையன் அவசியமா தேவையில்ல போங்க. சீக்கிரம் டெங்கி வலிக்குது கப கப கபன்னு எரியுதுங்க பாய்.
இது வந்து ஜெர்சி குட்டி.
அரைச்ச சாப்பிட்டாங்க நெஞ்ச கறிக்குதுங்க.
ஸோ உடம்பு கம்மி தான் இருந்தாலும் வாங்கிட்டு போனால் உடம்பு வந்துடும்.
பச்சை தண்ணி சாப்பிடுங்க, அந்த நெஞ்ச கறிக்கிறதெல்லாம் போயிடும். வீட்டுல வயசான அவ்வளவுதான் சாமி, இவ்வளவுதான் போடணும். இதுக்கு மேல
ஸோ நேரில் வந்து பேசினா இன்னும் வந்து கூட நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு பத்து பக்கத்துலேயே வந்து வாங்கலாம் தாராளமா.
அவ்வளவு பசி புழுவும், வேற எதுவும் செய்யாது. ஏன்னா பாருங்க, சாப்பிடுங்க. வீட்டுல பொம்பளைங்க முதல் கொண்டு பெரியவர் முதல் யாருக்கு வேணும் கொடுங்க ஐயா. தம்பி சாப்பிடுங்க. சும்மா ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும். அந்தாங்க யாரும் சாப்பிடாம இருக்கிறீங்க? நல்லா ஜாலியாக குடிக்கிறீங்க போல. கவுத்து படுத்தணும். அது பாட்டுக்கு கோட்டர் பாட்டு கோட்டர் வேலை செய்யும், இது பாட்டு இது வேலை செய்யும், நீ பாட்டு வேலை இருக்கும். நல்லா ஜீரணமாகும். காலையில நல்லா வெடிக்கு கிளீனா பாத்துக்கோங்க. சாப்பிட சாப்பிட விந்தி நாச்சல் இருக்குது, நீங்க தலைவா இருக்குது, நீங்க நீங்க சாப்பிடாத தலை சாப்பிடுங்க, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்.
என்ன விலைண்ணா அது?
ஏன்னா சாராய் குடிக்கிற கூட போயிட்டு வாடா எண்ணெய் வாங்கி தரேன், சாப்பிட மாட்டேன்.
பதிமூணு. அதெல்லாம்
வாடா போர் வாங்கி தரேன், சாரா வேணாம் வேணாம் மாட்டேன்.
பன்னெண்டரை. ஸோ பதிமூணு.
ஆளுங்க நைட்டு நீங்க போட்டு குடிச்சு செத்தரலாம் விடு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை. நல்லா கொஞ்சம் பெரிய கனவே இருக்கு.
அடுத்த வாரம் நான் வரமாட்டேன். மாசம் ஒரு முறை தான் இப்ப விளம்பரமே. வார வாரம் வர்றதெல்லாம் வார வாரம் வருஷம் பூரா பாக்குறேன்.
ஸோ ரெண்டுமே வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. ஸோ பேசினா வந்து தாராளமாக வந்து பத்து பக்கத்தில் நீங்கள் வந்து வாங்கலாம்.
வார வாரம் பாக்குறியா? டான்ஸ் போன வாரம் பாத்தியா?
எப்படியும் ரெண்டு மூணாயிரம் வந்து குறைக்கலாம் அந்த ரேட்ல இருந்து.
அது போன வாரம். அடுத்த பாருங்க திருவண்ணாமலை சின்ன பொண்ணுட்டு அங்கதான் இருக்கிறேன், அங்க போயிடுவேன். வரமாட்டேன், அடுத்த வாரம் வரமாட்டேன். ஏன்னா நீ தான் என்ன தேடணும், நான் அவனை தேடி உடம்புல
இந்த வாரம் வந்து நல்லா வந்து கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு. சென மாடுங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். இந்த சரியான கூட்டம். நாட்டு மாடு கூட வந்து கம்மியாக தான் இருக்கு. இது வந்து நல்லா கூட்டம் சேர்ந்துருக்கு.
அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபாய் துட்டு இலவசம். அந்த மொத்த பக்கத்தை எடுத்து
ஸோ இதுங்கெல்லாம் வந்து அருமையான கலரு, நல்லா வந்து உடம்பு இருக்கு.
இல்லை எந்த
இல்லைங்க,
எந்த ஊர் கண்ணா?
இது பையூர்கள்ண்ணே.
பையூர்.
ஆமாண்ணே.
இல்லை எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு எட்டு மாதம் கட்டி ஆகுண்ணே.
எட்டு.
ஒரு ஆறு மாதம் இதெல்லாம் ரெண்டு ஒரு வருஷம் ஆகுங்க.
ஆ, இல்லை ஒரு வருஷம் கண்ணுக்குள்ள தான் இருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து கொண்டு வரீங்க?
இதெல்லாம் நான் சிந்தாமணி கொண்டு வரேன்.
சிந்தாமணி குட்டிங்க தான் எல்லாமே.
சிந்தாமணி பெங்களூர் தானே.
சரி சரி சரி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி குட்டி தான். ஒரு வருஷத்து கண்ணுக்குள்ள வந்து இருக்கு. எல்லாமே வந்து அருமையா இருக்கு குட்டிங்க. இதுல வந்து உடம்பு இருக்கு, நல்லா கலர்லயும் இருக்கு. இப்போ இது என்ன விலையிலலாம் இருக்கு?
இந்த குட்டி முப்பத்தஞ்சாயிரம் சொல்றேண்ணே.
முப்பத்தி அஞ்சு.
அது இருபத்தெட்டாயிரம் சொல்கிறேன்.
ஆ,
இது முப்பத்தாறாயிரம் சொல்கிறேன், அது முப்பது ரூபா சொல்கிறேண்ணே.
அது முப்பது, இது முப்பத்தி ஆறு.
ம்
சரி சரிண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களாண்ணா?
ஆ தரேண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர்னா double nine four two zero three eight four eight zero.
Double nine four two zero three eight four eight zero.
சரி சரி. உங்கள் பேர்னா?
Krishnan.
Krishnan. சரிண்ணா. சரி, வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி குட்டிங்க தான். எல்லாம் வந்து அருமையான கலருங்க, நல்லா வந்து உடம்பு இருக்குது அந்த ரெண்டு குட்டிங்களுக்குமே. ஸோ வேணா விசாரிச்சு பாருங்க. இன்னும் சிந்தாமணி குட்டிங்கன்னு பொறுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு தான். ஏன்னா வந்து நல்லா ஹெவியாக வரும் மாடுங்க. ஸோ அதனால கொஞ்சம் ரேட் அதிகம் சிந்தாமணி குட்டிங்க. எல்லா சந்தையில வந்து அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ்.
வணக்கம் சாமி.
வணக்கண்ணா. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா?
நான் கொடுத்துட்டேன்.
எல்லாம் கொடுத்துட்டீங்க. பொண்ணு தான் இருக்கா?
ஒன்று தாங்கண்ணா.
சரி சரிண்ணா. வீட்டுக்கிட்ட இருக்கா என்ன?
வீட்டில் கீரை குட்டி.
இருக்கு இருக்கு. எத்தனை மாதம் கண்ணா இது?
இது ஒரு பத்து மாதம் குட்டி.
பத்து மாதம் குட்டி தான். சரி சரி. என்ன விலைண்ணா வருது?
ஆனால் இருபத்தி ஏழு ரூபா விலை சும்மா.
இருபத்தி ஏழு சொல்கிறீங்க. சரி சரிண்ணா. சரி, இருபத்தி ஏழு வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு கண்ணுண்ணா இது?
இதே சிந்தாமணி குட்டி.
சிந்தாமணி குட்டி தான். சரி சரிண்ணா. என்ன வியாபாரிங்களாண்ணா நீங்கள்?
நான் வியாபாரி.
உங்கள் பேர்ண்ணா?
ஆனால் பீமன்.
பீமன். இப்போ இது வீட்டுக்கிட்ட வந்தால் கூட கண்ணு கிடைக்கும். சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர்னா?
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது ஐ ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. ஸோ பையூர் நீங்கள்.
என் பையன்.
சரி சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்களா. வந்து சிந்தாமணி குட்டிங்க தான். ஸோ எல்லா சந்தைக்கு வந்து வரக்கூடியவங்க தான் இவங்க. காரியமங்கலம், குந்தாரப்பள்ளி எல்லா சந்தைக்கு வந்து வருவாங்க. வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இதுங்களை வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நல்லா வந்து கூட்டம் மார்க்கெட்டில் இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ வளர்ப்பு குட்டி மட்டுமா கிடைக்கும் கேட்டிங்களா? சென மாடுங்களும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் இந்த மார்க்கெட்டில். நல்ல நல்ல மாடுங்க, ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த ரேஞ்சிலலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து சென மாடுங்க தான்.
எல்லாம் வந்து சென மாடம் கைக்கார மாடு வந்து அந்த சைடு இருக்கும், அந்த கை இருக்கு அந்த சைடு. ஸோ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறதுல ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ கைக்கார மாடம் கம்மியாக தான் இருக்குது அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா. சென மாடுங்க நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சந்தைக்கு வந்து பக்கமாக இருந்தால் வாங்க, ஏன்னா வந்து ஓரளவு கொண்டு வருவாங்க, ரொம்ப லாங்லேருந்து வர வேணாம். பக்கமாக இருந்தால் தாராளமாக வந்து இந்த சந்தையை வந்து பாருங்க. வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். நாட்டு மாடுங்களும் வந்து நிறைய இருக்கும். ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடுங்க கம்மி தான். அதே வந்து காரிமங்கலம், சாந்திபுரம் இதுங்கெல்லாம் வந்தீங்களா ஃபுல்லாக வந்து ஹெச்எப் ஜெர்சி தான் நிறையவே வந்து இருக்கும். ஒன்று இல்லைனா இன்னொன்று பார்க்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி.
சேர்த்துதான் போ, ஆயிரத்தை சேர்த்துதான் போ.
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளம்ப போகிறோம், அவ்வளோதான்.